திமுக கட்சி தான் செயல்படுது அதே போல சட்ட ஒழுங்கு கேட்க வேண்டியதே இல்லை மிக மோசமா இருக்குது இப்ப கூட நான் வரும்போது பார்த்தேன் திமுக மேடையில் ஒரு எம்பி எம்எல்ஏ சண்டை போட்டுக்கிறாங்க வலைதளத்தில் காட்டாங்க வரும்போது நான் வாகனத்தில் வரும்போது ஒரு எம்எல்ஏ எம்பியும் மேடையிலேயே சண்டை போட்டுக்கிறாங்க அப்புறம் எங்க போய் நாட்டு மக்களை காப்பாற்ற போறாங்க இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறாரு காவல்துறை உயிரதிகாரி இருக்காங்க அந்த இடத்துலயே மேடையிலேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்ட காய்ச்சி இன்றைக்கு வலைதளத்தில் வருது அதோட ரெண்டு நாளைக்கு முந்தி நேற்றைக்கு முன்தினம் என்னைக்கு சென்னையில் சிறையில் இருந்து நீதிமன்றத்திற்கு ஆஜர்படுத்த ப படுத்த கைதிகளை பேருந்தில் அழைச்சிட்டு போகிறாங்க அழைச்சிக்கிட்டு போகும்போது திருப்பி கூட்டிகிட்டு வரும்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி திருப்பி கூட்டிகிட்டு வரும்போது அதுல டூ வீலர் ரெண்டு பேர் இருசக்கர வாகனத்தில் வந்த ரெண்டு பேர் அதுக்குள்ள போடுறாங்க எங்க கைதிகளுக்கும் காவலருக்கும் பிரச்சனை அங்க தாக்கிக்கிறாங்க இப்படிப்பட்ட காட்சி திமுக தான் பார்க்க முடியும் எங்க போய் காவலருக்கே பாதுகாப்பு இல்லை கைதி காவல்துறை அதிகாரியை மிரட்டுறாங்க அந்த பேருந்து நிலையில போகும்போது வலைதளத்தில் வந்த காட்சி அது மட்டும் இல்லை பெண்களுக்கு இந்த ஆட்சியில் பாதுகாப்பே கிடையாது இன்றைக்கு திருவள்ளுவர் மாவட்டம் அந்த மாவட்டத்தில் மட்டும் இருபது நாளில் பதினோரு பாலியல் கொடுமை நடந்திருக்கு பதினோரு பாலியல் சீண்டல் நடந்திருக்குன்னு சொன்னால் ஒரு மாவட்டத்தில் இப்படினா தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எண்ணி பாருங்க எனக்கு ஏற்கனவே நம்முடைய தொலைக்காட்சியில் பார்ப்போம் பத்திரிகைகள் பார்ப்போம் தங்கம் என்ன விலை வெள்ளி என்ன விலைன்னு பார்ப்போம் இப்போது கொலை நிலவரம் என்னன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் பத்திரிக்கை தொடர்ந்தா செய்தி தொடர்ந்தோ கொலை எங்கே நடக்குது என்ன நிலம்புறோம் அதுதான் இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது என்பதை நேரத்தில் குறிப்பிட்டு சட்டொழுங்கு அடியோடு சீரிட்டு விட்டது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மக்களுக்கே பாதுகாப்பு இல்லை ஏன்னா எல்லாம் கஞ்சா போத கஞ்சா விற்பனை அதிகம் அமோகமாக விற்குது இன்னைக்கு காலையில் கூட நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் வணிகர் பெருமக்கள் ஏன்னைக்கு நம்முடைய ஃபாதர் பிஷப் அவையெல்லாம் கலந்துக்கிட்டாங்க அவர்களே பேசுனாங்க எங்களுடைய பள்ளியில் மாணவர்கள்லாம் மிக மோசமான நிலைக்கு போயிட்டாங்க இந்த கஞ்சாவை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க எப்படியாவது கட்டுப்படுத்துணுன்னு சொன்னாங்க நானும் அதுதான் சொன்னேன் சட்டமன்றத்தில் நான் பேசுனேன் இந்த முதலமைச்சருக்கு காது கேட்டுதே இல்லையோ தெரியல செவடங்காதில் சந்து சங்குதிர மாதிரி பல முறை சொல்லியாச்சு மூன்றாண்டுக்காக பேசிக்கிட்டே இருக்கிறேன் ஏன்னைக்கு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சி அளிக்குது மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் கடுமையாக இந்த போதைப் பொருளுக்கு கடுமையாகி சீரழிகிறாங்க அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று மூன்று ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் வாதாடிட்டு இருக்கிறோம் அதே போல் தொலைக்காட்சியின் வாயிலாக தெரிவிக்கிறோம் அறிக்கையின் வாயிலாக தெரிவிக்கிறோம் ஆனால் இந்த ஆட்சியில் தடுத்த மாதிரி இல்லை இன்னைக்கு அவர்களே பேசுகிறாங்க அது மட்டும் இல்லை ஒரு கடைக்காரர் பேசுகிறார் தினம் போய் கடையை திறந்தால் முன்னாண்டாக படுத்து கிடக்கிறாங்க போதையில் படுத்து கிடக்கிறா அவனை எழுப்புனா தகராறுக்கு வர்றாங்கிறார் ஆ இப்படிப்பட்ட நிலமை தேவைங்களா சத்தமா சொல்லுங்க மிக மோசமான நிலை இன்னைக்கு போதை ஆசாமியில் யாரும் தட்டி கேட்க முடியல தட்டி கேட்டா கொலை பண்ணிடுறான் அது தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டு நாளைக்கு முந்தி இன்னைக்கு காலையில் பார்த்தேன் யாரா ரெண்டு நபரை கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட நிலமை தேவையா இன்னைக்கு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்ல இன்னைக்கு தமிழ்நாடு அரசு செயலிருந்து காட்சி அளிக்கின்றது ஒரு காலத்தில் காவல்துறைக்கு இணையாக தமிழ்நாடு காவல்துறை கைகள் கட்டப்பட்டு திமுக துறையா இன்றைக்கு செயல்பட்டு காரணத்தினால தான் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைக்க முடியல அதோட இப்ப நலன் காக்கும் ஸ்டாலின் நலன் காக்கும் ஸ்டாலின் நலன் காக்கும் ஸ்டாலின் எதுக்கு ஏற்கனவே அண்ணா திமுக இந்த பெயரை வச்சு எல்லா திட்டத்தையும் நிறைவேற்றியாச்சு அததுக்கு ஒரு பேர் ஸ்டிக்கர் ஒட்டி அவர் செயல்பட்டு இருக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஆட்சியில் அம்மா ஆரோக்கிய திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம் ஒருவருக்கு நோய்க்கு வந்த சிகிச்சை அளித்தாலும் நோயை ஆரம்பத்திலே கண்டறிந்துதான் அம்மா ஆரோக்கிய திட்டத்தினுடைய நோக்கம் ரெண்டாயிரத்தி பதினாறுலயே அண்ணா தீவு காய்ச்சல இந்த திட்டத்தை கொண்டு வந்தோம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம் தினம் தினம் ஒரு விளம்பரப்படுத்த வேண்டியது விளம்பர மாடல் அரசு இது ஏற்கனவே அதிமுக ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம் அது மட்டும் இல்ல அதிமுக ஆட்சில மேம்படுத்தப்பட்ட அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அதன் மூலமா தமிழ்நாடு முழுவதும் வட்டார அளியில வாரந்தோறும் வியாழக்கிழமை முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு முகாமுகள் நடத்தப்பட்டது ஒவ்வொரு மாதத்திற்கும் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது முகாம்கள் அம்மா ஆரோக்கிய திட்டத்தின் மூலம் நடத்தப்பட்டு பதினாறு வகையான மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது அதைத்தான் இன்னைக்கு செய்கிறார் வேற என்ன புதுசாக செஞ்சுட்டீங்க எல்லாம் மாத்தி அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வர திட்டத்தை மக்களை ஏமாற்றி மடைமாற்றம் செய்து இப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டுகின்ற ஸ்டாலின் மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர வேண்டும் அது மட்டுமில்ல அண்ணா திமுக ஆட்சியில அங்காங்க கிராம பகுதியில ஏழை மக்கள் நிறைந்த பகுதி தேர்ந்தெடுத்து அம்மா வந்தோம் ரெண்டாயிரம் அம்மா மினிக்கிள்ளை கொண்டு வந்தோம் அதுல ஒரு மருத்துவர் எம்பிபிஎஸ் டாக்டர் ஒரு செவிலியர் ஒரு மருத்துவ உவியாளர் உதவியாளர் நியமிச்சு அங்க ஏழை மக்கள் ஏதாவது நோய்பட்டா அந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு போய் மருத்துவ சிகிச்சை பெறலாம் அதை மூடிட்டீங்க அதை தெரிந்தாலே போதும் ஏழை மக்கள் பயன்பெறுவாங்க நீ ஒரு நாள் முகாம் நடத்துவீங்க அப்புறம் மூடிட்டு போயிடுவீங்க அதுக்கு பிறகு அந்த மக்களுக்கு யார் வைத்தியம் பண்றது அப்பப்போ நோய் என்ன சொல்லிட்டா வருது அப்போ நோய் வருகின்ற பொழுது தான் சிகிச்சை பெற முடியும் ஆனால் அப்படி காலத்திற்கு ஏற்றவாறு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இந்த அம்மா மினிக்கிள்ளைக்கு கொண்டாந்து அந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு ஏதாவது நோய் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கின்ற அம்மா அந்த முகாமுக்கு சென்று சிகிச்சை பெற்றுக்கலாம் அது கூட பொறுக்க முடியல அம்மா மின்னிக்கிள்ளி கொண்டாந்தா இவருக்கு என்ன கஷ்டமா இருக்குன்னே தெரியல அதை மூடிட்டாங்க மீண்டும் அம்மாவுடைய அரசு வந்த பிறகு ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில் மீண்டும் அம்மா மின்னிக்கிள்ள தொடங்கப்படும் அதே போல தாலிக்கு தங்கம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சியில் ஒரு பவுன் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் திருமண திட்டத்தைகள் கொடுத்துட்டு இருந்தோம் அந்த திட்டத்தை நிறுத்திட்டாங்க அண்ணா ஆட்சி ஒரு அது தொடரும் நம்முடைய மாணவ செல்வங்கள் நல்ல அறிவுபூர்வமான கல்வி விஞ்ஞான கல்வி லேப்டாப் கொடுத்தோம் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு பன்னிரண்டாயிரம் ரூபாய் கொடுத்தோம் அதையும் நிறுத்திட்டாங்க அண்ணா தீவு காட்சியில்